City Union Bank all in one ஆப்ல இருந்து வீடியோ KYC மூலமா வீட்ல இருந்தே பேங்க் அக்கவுண்ட் ஓபன் பண்ணலாம். வீடியோ கால்லயே வெரிஃபிகேஷன் முடிஞ்சிரும்.
City Union Bank.
மத்திய உள்துறை அமைச்சர் Amit Shah டெல்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய போது, எமர்ஜென்சியின் நினைவுகள் சமூகத்தில் இருந்து மறையக்கூடாது, அது நாட்டிற்கு தீங்கை ஏற்படுத்தும் என்று கூறினார். Emergency அமல்படுத்தப்பட்ட 50வது ஆண்டை நினைவு கூறுகிறோம். 50 ஆண்டுகளுக்கு முன் நடந்ததை விவாதிப்பது ஏனென்றால் ஜனநாயகத்தை உலுக்கிய அந்த அனுபவம் சமூக நினைவில் இருந்து அழியக்கூடாது. இல்லையெனில் சர்வாதிகாரம் மீண்டும் தலை தூக்கும் அபாயம் உள்ளது என விளக்கினார். அதேவேளை சர்வாதிகாரத்தை இந்திய மக்கள் ஒருபோதும் பொறுத்து கொள்ளவில்லை. எமர்ஜென்சிக்கு எதிராக போராட்டம் வெற்றி அடைந்தது. அதன் விளைவாக முதன்முறையாக காங்கிரஸ் இல்லாத ஆட்சி மொரார்ஜி தேசாயின் தலைமையில் அமைந்தது என கூறினார். எமர்ஜென்சியை ஒரே வார்த்தையில் விளக்க முடியாது. அது ஜனநாயகத்தை அழிக்க திட்டமிடப்பட்ட சர்வாதிகார திட்டம் என Amit Shah விமர்சித்தார். மேலும், நான் 11 வயதில் இருந்தபோது Emergency அமல்படுத்தப்பட்டது. குஜராத்தில் ஜனதா கட்சி ஆட்சி காரணமாக தாக்கம் குறைவாக இருந்தது. ஆனால் ஆட்சி மாறியதும் தனது கிராமத்தில் மட்டும் 184 பேர் கைது செய்யப்பட்டனர் என கூறி அந்த நாட்களை வாழ்நாளில் மறக்க முடியாது எனவும் குறிப்பிட்டார்.